Hi friends, welcome back to my channel Easy Threads and Needle. நம்ம இந்த வீடியோவில் ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மகிட்ட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீடில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கான வீடியோ தான் இது. பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் 16 நம்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மிஷின் வச்சுருக்கீங்களோ அவங்க கடையில் போயிட்டு அந்த மிஷினோட பேர் சொன்னிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீடில் கொடுப்பாங்க. நான் வந்து ஜாக் F4 வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த 16 நம்பர் நீடில் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதுதான் நான் இது ஒரு 5 இயர்ஸாக நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரே ஒரு நீடில் வச்சு தான் நான் இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கேன். எந்த ஒரு சைஸும் நான் இது வரைக்கும் சேஞ்ச் பண்ணதே கிடையாது. பாருங்கள், உள்ள நீடில் இப்படி தான் இருக்குது. மேலே நல்லா உருட்டையாக இருக்கும், கீழே இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. நான் வந்து ஒரு 2 பிராண்டு வச்சுருக்கேன். ஒன்று வந்து கிங் சன்னு போட்டிருக்கு, இன்னொன்று வந்து நார்மலாக நம்ம ஆரி ஷாப்பில் நான் வாங்கினது. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷினுக்கு பவர் மிஷினும் சொல்லுவாங்க, இண்டஸ்ட்ரியல் மிஷினும் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மிஷின் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீடில் வாங்கிக்கோங்க. 16 நம்பர் அவ்வளோதான். இப்போ நான் இதை வந்து எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். எனக்கு இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க, கீழே ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது உள்ள தான் நம்ம நீடில் வந்து இன்சர்ட் பண்ணணும். பார்த்துக்கோங்க, நான் இந்த ஒரு நீடில் எடுத்துக்கிட்டேன். சாரி, இது ரொம்ப மிஸ்ஸியாக இருக்குது. நம்ம டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அது துணி வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டில் பாப்பா வர இருக்கிறதுனால அந்தளவுக்கு என்னால் நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியல. ஃப்ரீயாக இருக்கும்போது நான் க்ளீன் பண்ணிப்பேன். பாருங்கள், இப்போ நீடில் எடுத்திருக்கேன். இந்த ஹோல்ஸ் வந்து நமக்கு சைடில் வர மாதிரி இருக்கணும். பாருங்கள், நீங்கள் இந்த உங்களுக்கு வியூ தெரியும்னு நினைக்கிறேன், நான் எப்படி நீடில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த ஹோல்ஸ் வந்து இந்த சைடு வியூவில் இருக்கணும். உங்களோட left side or right side ரெண்டு பக்கம் ஹோல்ஸ் இருக்கும். உங்களோட லெஃப்ட் சைடை ஃபேஸ் பண்ண மாதிரி அந்த நீடிலோட ஹோல்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நீடில் வச்சு அந்த மேலே இருக்க ஸ்க்ரூவை டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் நீடில் வச்சுட்டேன். இப்போ அந்த ஸ்க்ரூ வச்சு நான் டைட் பண்ணுறேன் அந்த ஸ்க்ரூவை. இது ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன். நான் ஒரு 5 to 6 years நினைக்கிறேன், சரியாக தெரியல. அவ்வளோ நல்லா ஸ்டிச் பண்ணுறேன். இந்த ஒரு நீடில் வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறேன். வேறு எந்த அதை பற்றி வேறு எந்த விவரமும் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் எந்த கிளாஸும் போகல, நானே செல்ஃபாக கற்றுக்கிட்டது தான். அதனால் நான் இது வரைக்கும் இதை வச்சு மட்டும்தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். பாருங்கள், இந்த சைடில் விட்டு ஆப்போசிட் சைடில் அந்த த்ரெட்டை நான் எடுத்துடுறேன். இப்போ நம்ம இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி குட்டி குட்டி டீட்டெயில்ஸ் எதாவது தெரியணுன்னா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோ போடுறேன். ஒரு சின்ன கிளாத் வச்சு நான் இப்போ ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ஸ்டிச் பண்ணோன்னே இது இந்த மாதிரி தான் வருது. நமக்கு நல்லா நீட்டாக வருது. இதே நீங்கள் வந்து அந்த த்ரெட்டு வந்து உங்களுக்கு லூஸ் ஆகி தூக்கி தூக்கி ஒரு மாதிரி லூப் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட மேலே இருக்க அந்த டென்ஷனை வந்து கொஞ்சம் டைட் பண்ணிங்கன்னா அந்த லூஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.